இந்த வயர் ஊடகத்தின் சார்பாக கரண் தாப்பர் அவர்கள் ரெண்டு விஷயத்தை பத்தி PTR அவர்கள்ட்ட கேள்வி கேட்டார். ஒன்னு டீலிமிட்டேஷன், இன்னொன்னு என்இபி. இதுல என்இபி சார்ந்து மட்டும் PTR அவர்கள் அதுல இருபத்தொன்பது நிமிடங்கள் பதில் கொடுத்திருக்கிறாரு. முதல்ல கரண் தாப்பர் என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, என்இபியில இந்தி திணிப்பு இருக்குன்னு ஏன் ஸ்டாலின் வந்து நம்புறாரு? யோகேந்திர யாதவ் உட்பட எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே என்இபியில வந்து இந்தின்ற வார்த்தையே இல்லைன்னு சொல்றாங்களே, அப்புறம் ஏன் நீங்க எதிர்க்கிறீங்க, அமல்படுத்தலாமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு கரண் தாப்பர். இந்த கேள்விக்கு வெறுமனே என்இபி ஏன் எதிர்க்கிறோம்னு மட்டும் சொல்லாம தமிழ்நாட்டுல கல்வியை ஏன் நாங்க முக்கியத்துவமா கருதுறோம் அப்படின்றதுல இருந்து ஆரம்பிக்கிறாரு PTR. அதாவது தமிழ்நாட்டுல மிக முக்கியமாக நாங்க பார்ப்பது வந்து கல்விதான். கல்விதான் சமூக நீதியை பெற்றுத்தரும். அதனாலதான் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வந்து கட்டாயம் அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ஜஸ்டிஸ் பார்ட்டி கொண்டு வந்தாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் ரிமார்க்கபிள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றோம். இந்த யோகேந்தர் யாதவோ அல்லது தர்மேந்தர் பிரதானோ தமிழ்நாட்டுக்கு வெளியே இருந்துகிட்டு தமிழ்நாட்டுடைய ஸ்கூலை எப்படி நடத்தணும்னு சொல்றாங்க தெரியுமா? அந்த பாடத்தெல்லாம் எங்களுக்கு நடத்த தேவையில்லை, அவங்க சொல்றதெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது. கல்வியை பொறுத்த மட்டும் எலிமெண்ட்ரியில இருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் இவங்க கட்டுப்பாட்டில் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் படித்த எம்ஐடி காலேஜ் யூஎஸ்ஏல படித்தேன். அந்த காலேஜை கூட ஏதாவது தேவைன்னா ஃபெடரல் கவர்மெண்ட் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் தான் யூனிவர்சிட்டிக்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. ஆனா இங்க அப்படியா இருக்கு? யோகேந்திர யாதவ் படிச்ச அந்த பாலிசியில வேணா ஹிந்தி வார்த்தை இல்லாம இருக்கலாம். ஆனா நான் நிறைய இடத்துல ஹிந்தி திணிப்பை பார்த்தேன், சமஸ்கிருதம் போன்ற வார்த்தை கூட அதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி அடியா பதில கொடுத்தாரு PTR அவர்கள். உடனே இடமறிச்ச கரண் தாப்பர் என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, இந்திய திணிக்கவில்லை என்று சொல்றாங்களே, கவர்மெண்ட்டே நினைச்சா கூட மூன்று மொழிகளை வந்து நிர்ணயம் பண்ண முடியாது, குழந்தைங்க தான் அதை நிர்ணயம் பண்ண முடியும்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கு. நூத்தி நாற்பது கோடி மக்கள் கருத்துக்களுக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையா வேறுபடும். அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிற முடியாது. நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்கே ஆட்சி அமைச்சிருக்கோம். எங்களுக்குன்ற ஒரு பாலிசி இருக்கு. எங்க பாலிசி டூ லாங்குவேஜ் பாலிசி தான், எங்களுக்கு த்ரீ லாங்குவேஜ் பாலிசி தேவையில்லை. யோகேந்திர யாதவ் என்ன நினைக்கிறார் என்பதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி PTR அவர் சொல்ல, இதுக்கு அப்புறம் தான் இந்த இன்டர்வியூவே சூடுபிடிக்க ஆரம்பிக்குது. உடனே இடைமறிக்கக்கூடிய கரண் தாப்பர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஏன் இவ்வளவு அடன்மெண்டா இருக்கிறீங்க இந்த டூ லாங்குவேஜ் பாலிசினால? குழந்தைகள் ஈஸியா லாங்குவேஜை கற்றுக்கொள்வாங்கல்ல, அதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க PTR அவர்கள் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அப்படின்னா,
Why are you so adamant about it being a two-language policy in Tamil Nadu? Why are you so hotly against a three-language policy? After all, children have a capacity to learn languages easily and quickly. It's to their advantage to be taught more.
Ah, I'm so glad. How many children in Uttar Pradesh know three languages? How many children in Bihar know three languages? How many children in Uttar Pradesh know two languages? Since you have such a fantastic idea that every child can learn three languages, what has been the outcome in our country for the last seventy-five years? What percentage of our children are spectacularly good at two? Let's start then with three. What do you mean children are spectacularly good at learning? Where have been the outcomes to show any of this to be true?
We are very clear, we want a two-language formula. It is both ethnically, culturally, and economically a sophisticated approach that has yielded us spectacular results. Tell me one place where a three-language formula in this country has yielded better results than the state of Tamil Nadu, and explain to me why we should change from our policy for the sake of somebody else.
யூபியில எத்தனை குழந்தைகளுக்கு மூன்று மொழி தெரியும்? பீகார்ல எத்தனை குழந்தைகளுக்கு மூன்று மொழி தெரியும்? குழந்தைகள் ஈஸியா மூன்றாவது மொழியை கத்துக்குருவாங்க அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கையை செயல்படுத்தி இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல நாடு பெற்ற அந்த அவுட்கம் என்ன, அந்த ரிசல்ட் என்ன, எப்படி குழந்தைகள் ஈஸியா கத்துக்குருவாங்கன்னு சொல்றீங்க? அதற்கு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? இன்னைக்கு வயர்ல கேட்ட PTR அவர்கள் கேட்ட இந்த கேள்வி இருக்குல்ல, ஆதாரம் இருக்கா, அவுட்கம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு இது குறித்து ஒரு வீடியோவை நம்ம வெளியிட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் அடிப்படையில தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை செயல்படுத்தலை. ஆனா தமிழ்நாட்டில் மூன்று புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம் பேர் மூன்று மொழி தெரிந்தவர்களாக இருக்கிறாங்க. ஆனா மும்மொழியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து செயல்படுத்தக்கூடிய ராஜஸ்தான், பீகார், யூபி உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மூன்று மொழி அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஒரு சதவீதம், ஒன்று புள்ளி ஏழு, ஒன்று புள்ளி ஆறு இவ்வளவு பேர் மட்டும்தான் அங்க மூன்று மொழி தெரிந்தவர்களாகவே இருக்கிறாங்க. அப்ப PTR கேட்ட கேள்விக்கு நாங்க பதிலே கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ யாராவது பார்க்கல அப்படின்னா கமெண்ட்ல அந்த வீடியோவை பின் பண்றேன், நீங்க அவசியம் பாருங்க. தமிழ்நாட்டை விட மும்மொழியை செயல்படுத்தக்கூடிய ஒரு மாநிலம் எல்லா இடத்துலையுமே முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மாநிலத்தை காட்டுங்க, அதுக்கப்புறம் வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, நான் அதுக்கப்புறம் மூன்று மொழியை ஏற்றுக்கிறதா இல்லையான்றதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி அடியா PTR சொல்லிட்டாரு. உடனே கரண் தாப்பர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட எஜுகேஷன் பாலிசிலையும் இப்போ கொண்டு வரப்பட்ட எஜுகேஷன் பாலிசிலையுமே மும்மொழி இருக்கு. ஆனா இப்போ கொண்டு வரக்கூடிய எஜுகேஷன் பாலிசியில ஹிந்தின்ற வார்த்தையே இல்லையே, அதை ஏற்றுக்கொள்ளும் போது இதையே ஏற்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நாங்க எப்ப ஏத்துக்கிட்டோம்? நீங்களே சொல்றீங்க அந்த காலத்துல இருந்தே மும்மொழி கொள்கை இருக்குன்னு. அப்போ அந்த காலத்துல ஏதாவது ஒரு அரசு நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் உங்களுக்கு நாங்க நிதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஃபோர்ஸ் பண்ணாங்களா? நிதியை நிறுத்தினாங்களா? ஆனா இந்த கவர்மெண்ட் நிறுத்துறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் நெத்தியடி பதில் கொடுத்தாரு. உடனே கரண் தாப்பர் PTR மடக்கணும்னு நினைச்சிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஊபி குழந்தைகளையும் பீகார் குழந்தைகளையும் நீங்க ஏன் ஒப்பிடுறீங்க? உங்க மாநிலம் தான் நிறைய அவுட்கம் கொடுத்துருக்கு, ரிசல்ட் கொடுத்துருக்கு, நிறைய நல்ல எஜுகேஷன் சிஸ்டம் வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்போ உங்களுடைய குழந்தைகள் மூன்றாவது மொழியை ஈஸியாக கத்துக்குருவாங்களே, நீங்க ஏன் அதை தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க PTR அவர்கள் இதற்குமே சிம்பிளா ஷார்ப்பான ஒரு பதிலை கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரிசல்ட்டை கொடுக்காத ஒரு திட்டத்தை ஏன் நம்புறீங்க? நாங்க ஏன் இருமொழி கொள்கையை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நம்புறீங்க? நீங்க என்ன எஜுகேஷன்ல பிஹெச்டி படிச்சிருக்கிறீங்களா? இல்ல பத்து ரிசர்ச் பேப்பர் தான் எழுதியிருக்கிறீங்களா? அப்படியே நீங்க பண்ணியிருந்தாலுமே நீங்க சொல்றீங்கன்றதுக்காகலாம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. எங்க கிட்ட எழுபது வருஷத்துடைய டேட்டா இருக்கு, எழுபது வருஷத்துடைய ரிசல்ட் இருக்கு. இது மாதிரி நீங்களும் இல்ல யோகேந்திர யாதவும் ஒரு ரிசல்ட்டை காமிச்சு என்கிட்ட ஆதாரத்தை கொடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி அடி பதில கொடுத்தாரு.
அப்பையும் இந்த கரண் தாப்பர் விடலைங்க. மூன்று மொழியில் இரண்டு மொழி இந்திய மொழின்னு தானே சொல்றாங்க. அப்போ உங்களுடைய தமிழ்நாட்டில் என்இபியை செயல்படுத்த யோகேந்திர யாதவ் ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, தமிழ் மொழி, இங்கிலீஷ், அப்புறம் கிளாசிக்கல் தமிழ்ல மூன்றாவது மொழியாக கூட நீங்க கற்றுக்கொள்ளலாம்ல, அப்படின்னா என்இபியை உங்க தமிழ்நாட்டில் செயல்படுத்தலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு யோகேந்திர யாதவ் சொல்றாரு. இதற்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யோகேந்திர யாதவ் ஒரு கவுன்சிலராகவோ அல்லது ஒரு எம்எல்ஏவாவோ எம்பியாவோ ஜெயிச்சுட்டு வந்து தன்னுடைய கருத்தை சொல்லட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நாங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு PTR அவர்கள் பதில் சொல்றாரு. உடனே கரண் தாப்பர், ஸ்டாலினுக்கு நாலு மொழி தெரியுமே, அவருக்கு மட்டும் நாலு மொழி தெரியணும், அவனா குழந்தைகளுக்கு மூன்று மொழி கற்றுக் கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இது ஆர்கியூமெண்ட்டுக்கு வீக்கான பாயிண்ட்டை நீங்க சொல்றீங்க. ஒரு குழந்தையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மொழி இல்லை, இரு மொழி இல்லை, பதினஞ்சு மொழி கூட கத்துக்கிறலாம், அதற்கு நாங்கள் தடை பண்ணவே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசுடைய ஃபண்டில் இயங்கக்கூடிய ஸ்கூல்ல இருமொழி கொள்கை தான் இருக்கும். எங்களுக்கு மூன்றாவது மொழியை வந்து கொண்டு திணிக்கக்கூடிய பேண்ட்வித் கிடையாது. இருக்கக்கூடிய நல்ல திட்டத்தை நாங்கள் டைலூட் பண்ண விரும்பல. ஒரு குழந்தை மூன்றாவது மொழி கத்துக்க விரும்புறாங்களா, தாராளமா வெளியே போய் அவங்க கத்துக்கிறலாம். இந்தியே படிக்கணும்னு நினைக்கிறாங்களா, தாராளமா வெளியே போய் இந்தியை படிச்சுக்கிறலாம். அவங்க எத்தனை மொழியை வேணாலும் படிச்சுக்கிறலாம். அதற்கு தமிழ்நாடு அரசு ஒருபோதும் தடை பண்ணவே இல்லை. வெறும் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஸ்கூலுகளுக்கு கூட நாங்கள் எந்த தடையும் கொடுக்கல. அவங்க மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா தாராளமாக கற்றுக் கொடுக்கலாம். நாங்கள் பேசுவது அரசாங்க பள்ளி, அரசாங்க பள்ளியில எங்களுக்கு டூ லாங்குவேஜ் பாலிசி மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற தெளிவான பதிலை PTR அவர்கள் கொடுத்தாரு. உடனே கரண் தாப்பர் என்ன சொல்றாருன்னா, இந்தி ஒரு மொழி தானே, அதை ஏன் வந்து இவ்வளவு எதிர்ப்பு, ஐடியாலஜின்ற பேர்ல ஏன் எதிர்க்கணும் ஒரு மொழியை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இந்தி தான் இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை இயக்கிக்கிட்டு இருக்கு. பிரிட்டிஷ் காலத்திலேயே நீங்க பாருங்க, இந்தின்ற ஒரு மொழியை காமன் லாங்குவேஜை எல்லா பக்கமும் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அதுல நிர்வாகம் பண்ணுவதற்கு சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அப்பவே நினைச்சாங்க. இந்தி மொழியின் மூலமாக தான் சென்ட்ரலைஸ்டு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சென்ட்ரல் தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுக்கணும்னு நினைக்கிறாங்க ஒரு மொழி மூலமா. அதனாலதான் அந்த காலத்திலேயே இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. நாங்க அதுல பலியான மொழிப்போர் தியாகிகளை தியாகிகள் தினம் அப்படின்ற பேரிலே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஹிந்தி மொழியை ஏற்றுக்கொண்டதுனால ஹிந்தி ஹாட்லாண்ட்ல கூட இருக்கக்கூடிய தாய்மொழிகள் பலது அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி PTR சொன்ன உடனே இவர் குறுக்க வந்துட்டார் கரண் தாப்பர். அதெல்லாம் அழியவே இல்லைங்க, என் ஆபீஸ்ல என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களே மைதிலி மொழி பேசுறாங்க, அவாதி மொழி பேசுறாங்க, பல்வேறு மொழிகள் பேசுறாங்க, அழிஞ்சு போச்சுன்னா நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது PTR அவர் சொல்றாரு, சப்ரஸ் ஆயிருக்கா இல்லையா, காமனா அந்த மொழி பேசுறீங்களா? ஆனா எங்களுடைய தமிழ்நாட்டுல நாங்க தமிழ் மொழியை காமனா பேசிட்டு இருக்கோம். அது மாதிரி மைதிலி மொழியோ இன்ன பிற மொழிகளோ நீங்க காமனா பேசுறீங்களா? இப்படி கேட்ட உடனேயே அப்படியே அடுத்த கொஸ்டின் போயிட்டாரு கரண் தாப்பர். என்னன்னா, அப்ப மூன்று மொழி கொள்கையில ஹிந்தி சப்போஸ் ஒரு மொழியாக இருந்துச்சு அப்படின்னா அது சபார்டினேட்ல இருந்து சப்ஜுகேட்டா மாறிடும் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்இபி அப்படின்றது ஒரு பாலிசி தான். அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாலிசியை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. அதனாலதான் நாங்கள் என்இபி ஏற்றுக்கொள்ளல, அதனாலதான் நாங்கள் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளல. ஒன்றிய அரசு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாவே அதை ஹிந்தியில தான் கொடுக்குறாங்க. ஹிந்தியை தேசிய மொழியாக்க முயற்சி பண்றாங்க. ஹிந்தியை யாராவது படிக்க விரும்பினா அவங்க வெளியே போய் படிக்கலாம், எந்த ஸ்கூலும் அவங்க சொல்லித்தரலாம். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல திணிக்க முடியாது. மூன்றாவது மொழி பாடமாக ஹிந்தி மொழியை கவர்மெண்ட் ஸ்கூல்ல நாங்க கொண்டு வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு முக்கியமான இரண்டு கேள்விகளை கரண் தாப்பர் கேட்கிறாரு. என்ன இரண்டு கேள்வி? அதுல முதல் கேள்வி என்ன அப்படின்னா, தர்மேந்திர பிரதான் என்இபியை செயல்படுத்தாதனாலதான் ஃபண்டை நிறுத்துறாரு, ஒன்றிய அரசு ஃபண்டை நிறுத்துவதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒவ்வொரு ஸ்கீமும் சரி ஒவ்வொரு திட்டமும் சரி பார்லிமெண்ட்ல பட்ஜெட்ல பாஸ் ஆகி தான் வெளியே வருது அப்படின்னு சொல்லி நம்புறேன். அதே போல ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு ஸ்கீமும் பிப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் அப்ரூவ் பண்ணப்பட்டு தான் வெளியே வருதுன்னு சொல்லி நான் நம்புறேன். இப்படி பார்லிமெண்டால பட்ஜெட்டால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திட்டம், இப்படி பிப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷனால அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு திட்டத்துடைய நிதியை எப்படி இவங்க நிறுத்தலாம்? அப்போ பட்ஜெட்லயும் ஃபினான்ஸ் கமிஷன் அப்ரூவ் பண்ண திட்டத்தை ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது பின்னால ஒரு தேதியில நாங்க இது போன்ற நிபந்தனையை கொடுத்து நிறுத்துவோம்னு சொல்லி இவங்க சொல்ல வராங்களா? அப்படி நிறுத்துவதற்கு அரசியலமைப்பு சட்டத்துல எந்த ஒரு இடமும் கிடையாது. எப்படி இந்த ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படுகிறார் அப்படின்றக்காக கோர்ட்ல போய் நாங்க ஒரு கேஸ் போட்டோமோ, அதே போல அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படக்கூடிய இந்த ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் மீதும் நாங்க கோர்ட்ல போய் கேஸ் போட தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி அடியாக PTR பதில கொடுக்கிறாரு. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றிய அரசாங்கம் சரி மாநில அரசாங்கம் சரி இதெல்லாம் ஒன்றாக அவங்க பார்ப்பதில்லை. நாங்க தான் பெரிய ஆளு, நீங்க எல்லாம் முனிசிபாலிட்டி அப்படின்ற ரீதியில தான் அவங்க எங்களை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு PTR அவர்கள் சொல்ல இன்னொரு மிக முக்கியமான கேள்வியை கேட்கிறார். என்னன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி நானூறு கோடி இதை நிறுத்திட்டாங்க அப்படின்னா உங்களுடைய கல்வியை அதை பாதிக்காதா? உங்களுடைய மாநிலத்துல ஸ்டேட் லேப் வந்து பாதிக்கலாம், டீச்சர் ட்ரைனிங்கை பாதிக்கலாம், டெக்ஸ்ட் புக் கொடுப்பதில் பாதிக்கலாம், உங்க கல்வி சிஸ்டத்துக்கே நிதியை கொடுக்கலாட்டி அது ஒரு பிரச்சனையா மாறிடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது PTR அவர்கள் மிக தரமான, இதை விட ஒரு பதிலை கொடுக்க முடியாது என்ற ரீதியில தரமான ஒரு பதிலை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா,
It's a bit strange the way you phrase this question, right? Supposing I happen to run a business and somebody from the mafia comes and puts a gun to my head and says, pay me protection money or else you can't run your business. And the protection money they demand is two thousand crores and my business otherwise would make ten thousand crores. It's like you're asking me, why don't you pay protection money and therefore you can run your business for ten thousand crores? It's an extraordinary question. It should be the other way around. The money that is legitimately mine is being withheld from me. You're telling me, are you willing to forego that because you want to hold to your principle? The Constitution gives us the right. We were elected by the people. We get to decide what education policy we implement. Nowhere in the finance bill did it say that unless you implement the N E P, you're not getting this money.
இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட ஒரு மாஃபியா வந்து டக்குன்னு என்னுடைய தலையில கன்னை வச்சு நீ ரெண்டாயிரம் கோடி பணம் கொடு, அப்பதான் உன்னால பத்தாயிரம் கோடி பிஸ்னஸை பண்ண விடுவேன், அந்த ரெண்டாயிரம் கோடி உன்னுடைய ப்ரொடெக்ஷன் மணி, உன்னுடைய பாதுகாப்புக்கான மணி கொடுன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ரெண்டாயிரம் கோடி பணம் தானப்பா, உன்னுடைய பாதுகாப்புக்கு தானே, அப்பதானே உன்னை பத்தாயிரம் கோடி பண்ண முடியும், இந்த நீ கொடுத்துட்ட ரெண்டாயிரம் கோடியா அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் நீங்க சொல்றத நான் பாக்குறேன். அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு உரிமை கொடுத்துருக்கு, நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாக இருக்கிறோம், எங்களுக்குன்னு ஒரு பாலிசியை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறோம், இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிதி மசோதாவும் சொல்லவே இல்லை. என்ன கேட்பதற்கு பதில் நீ ஏன் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி அவங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஒன்றிய அமைச்சர்கிட்ட போய் நீங்க போய் கேளுங்க. எங்களுக்கு பணத்தை விட எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய வேல்யூஸ், எங்களுடைய கொள்கை இதெல்லாம் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய முதலமைச்சர் மிக தெளிவாக ஆல்ரெடி சொல்லிட்டாரு. இவங்க பணத்தை வச்சு தொடர்ச்சி அரசியல் பண்றாங்க. தங்களுக்கு பிடிச்ச மாநிலத்துக்கு அந்த மாநிலத்துக்கு மட்டும் நல்ல நல்ல ப்ராஜெக்ட் எல்லாம் தூக்கி கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா குஜராத்துக்கு மைக்ரான் செமிகண்டக்டருடைய ப்ராஜெக்டை தூக்கி கொடுத்தாங்க. அதே போல உத்தரப்பிரதேசம் டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்ற பேர்ல சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாயை தூக்கி கொடுக்குறாங்க. ஆனா இப்படியெல்லாம் பணத்தை தூக்கி கொடுத்ததுனால அந்த மாநில மக்கள் தலையை குனிஞ்சு மண்டி போடுறாங்களா? கிடையவே கிடையாது. இவங்க அந்த பணத்தின் மூலமாக என்ன அவுட்கம் கொடுத்துருக்குறாங்க? ஒண்ணுமே இல்லையே. அப்ப இதெல்லாம் நாங்க பார்த்து தான் சரியான பாதையில இருக்கிறோம், பணத்துக்காக தலை குனிஞ்சு மண்டியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கராராக பேசிட்டாரு PTR அவர்கள். அப்ப இதை டெட்லாக்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கரண் தாப்பர் கேட்க, இந்தியாவுல சட்டப்படி ஆட்சி நடக்கல அப்படின்னா அது டெட்லாக் தான். இந்தியாவுல அரசியலமைப்பு சட்டம் நீ உயிரோட இருக்காதுன்னு சொன்னீங்க அப்படின்னா அது டெட்லாக் தான். சட்டமும் அரசியலமைப்பு சட்ட பிரிவும் ஃபண்டை எதற்காகவும் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லுது. ஆல்ரெடி ஃபினான்ஸ் பில்லும் பார்லிமெண்ட்டும் பட்ஜெட்டும் அப்ரூவ் பண்ணதை, already fifteen finance commission approve பண்ணதை இவங்களால தடுக்கவே முடியாது, அந்த ஃபண்டை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை நிறைவு பண்ணாரு PTR அவர்கள். மிக மிக ஷார்ப்பான தரமான ஒரு பதிலை டேட்டாவோடும் சரி கொள்கையோடும் சரி PTR அவர்கள் கொடுத்த இந்த பதிலை வந்து கரண் தாப்பரை எதிர்பார்த்திருக்க மாட்டார். நம்ம கரண் தாப்பரை சங்கி அப்படின்லாம் முத்திரை கொடுத்த முடியாது. ஏன்னா கரண் தாப்பரை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நெறியாளராக எதிர்கேள்விகளை கேட்டு அதற்கான பதிலை அவர் கேட்டுப்பட்டிருக்கலாம், அல்லது அவரும் இந்தி வாலாக்களோடு சேர்ந்து இந்தி மொழியை திணிப்பதற்கான அந்த ஒரு பற்றோடு கேள்விகளை கேட்டிருக்கலாம். எது எப்படி என்பது அவருக்கு மட்டும்தான் தெரிந்த கருத்து. நாம அவர் மீது முத்திரை கொடுத்த விரும்பல. ஆனா இந்த PTR அவருடைய இன்டர்வியூ இருக்குல்ல, இந்த இன்டர்வியூக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலேயே தமிழ்நாடை இவங்க எப்படி பாக்குறாங்க, அடமண்டா இருக்கிறீங்க அப்படி தானே பாக்குறாங்க. ஆனா மக்கள் எப்படி பாக்குறாங்கன்றதுக்கு அந்த கமெண்ட்ஸே சாட்சியா இருக்குங்க. அதுல என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? சட்டி சத்தீஸ்கர்லேருந்து நான் தமிழ்நாட்டுக்கு ஆதரவு கொடுக்குறேன், மணிப்பூர்லேருந்து நான் தமிழ்நாட்டுக்கு ஆதரவு கொடுக்குறேன், வெஸ்ட் பெங்கால்ல இருந்து நான் தமிழ்நாட்டுக்கு ஆதரவு கொடுக்குறேன். தர்மேந்திர பிரதானோ அது வேற ஏதாவது ஒரு அமைச்சரோ பிடிஆரோட நேருக்கு நேர் விவாதம் பண்ணுவதற்கு தயாரா அப்படின்னு சொல்லிட்டு வடமாநில மக்கள் கேட்குறாங்க. அதே போல PTR பீஸ்ட் மூடு இருக்கிறாரு, நீ கரண் தாப்பர் உங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாங்க. இதுதான்டா சரியான அப்போசிஷன், இப்படிப்பட்ட அப்போசிஷன் தான் நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு. நான் கொல்கத்தா தான், என்னுடைய மொழியும் ஹிந்தி திணிப்பால அழிஞ்சுக்கிட்டே இருக்கு, நான் தமிழ்நாட்டுக்கு பிடிஆருக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் பதிவு பண்ணுவதை பார்க்க முடியுது. அப்போ ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு PTR கொடுத்த அந்த பேட்டி என்பது மிகப்பெரிய அளவுல வட இந்தியர்களை கவர்ந்து இழுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய மொழிகளை நீங்க எப்படி இழந்திருக்கிறீங்க பாருங்க இந்தியால அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பல்வேறு சாட்சிகள் ஆதாரங்களை டீகோட் பண்ணி ஒரு ட்விட்டை போட்டிருந்தாரு. அதை கூட நம்ம தனி வீடியோவே பண்ணியிருந்தோம். அந்த ட்விட்டை பல்வேறு வட இந்தியர்கள் ஷேர் பண்ணி ஆமா எங்களுடைய மொழி அழிஞ்சு போச்சு, நாங்க இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வட இந்திய மக்கள் கிட்ட அது ஒரு மிகப்பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்திருக்க சூழ்நிலையில இப்ப வயர் ஊடகத்தின் மூலமாக, அதுவும் கரண் தாப்பர் இன்டர்வியூனாவே மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறும். அந்த வயர் இன்டர்வியூலேயே வந்து PTR அவர்கள் வச்ச அந்த கருத்து என்பது மிக பெரிய அளவுல வைரலாக சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோஸாக வட இந்தியர்கள் வட இந்தியாவுல பரப்பக்கூடியதை பார்க்க முடியுது. பாருங்க அவங்க எப்படி தரமா இருக்கிறாங்க, நாம ஏன் இப்படி இருக்கோம், நாம ஏன் இப்படி தாய்மொழியை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பேசுவதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு PTR அவர்களுடைய அந்த வீடியோ என்பது வட இந்தியர்களால வைரல் செய்யப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒன்றிய அரசோ பிஜேபியோ அல்லது அவருடைய ஆதரவாளர்களோ அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து இதுதான். நீங்க ரெண்டாயிரம் கோடியோ ஐயாயிரம் கோடியோ பத்தாயிரம் கோடியோ எது கொடுத்தாலும் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருபோதும் மூன்றாவது மொழியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்தி திணிப்பை தமிழ்நாட்டில் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் எங்களுடைய பதில். நன்றி.